ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகிறது, உங்கள் வாழ்க்கை எப்படி அமையும் என்பதை பற்றிய விரிவான தகவல்களை இப்பொழுது பார்க்கலாம். தொழில், நிதிநிலை, குடும்பம், ஆரோக்கியம் என அனைத்திலும் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து தெளிவாக தெரிந்து கொள்வோம். தொடர்ந்து படித்து வாழ்க்கையில் வரும் நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி சிறப்பாக முன்னேறுங்கள். மகர ராசி அன்பர்களே வணக்கம். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மகர ராசிக்கு உரியவர்கள். உங்கள் ராசி அதிபதி சனி பகவான். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படும் கிரக பெயர்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதை இப்போது விரிவாக பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியையும் புதிய சவால்களையும் கொண்டு வரும். மகர ராசி அன்பர்கள் உங்கள் ராசி அதிபதியான சனியின் அருளை பெற ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. ஓம் கம் சனீஸ்வரன் நாமக என்ற மந்திரத்தை மூன்று முறை கூறுங்கள். மேலும் ஏழை எளியவர்களுக்கு உதவுவது, அனுமன் சாலிசா பாராயணம் செய்வது போன்ற செயல்கள் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகளை அதிகரிக்கும். இந்த மாதம் மகர ராசிக்கு ஏழரை சனியின் தாக்கம் முடிவடைவதால் பல வழிகளிலும் நிம்மதி உண்டாகும். எட்டாம் அதிபதியான சூரியன் ஆகஸ்ட் பதினேழு அன்று சிம்ம ராசிக்கு மாறுகிறார். பாக்கிய அதிபதியான புதன் ஆகஸ்ட் முப்பது அன்று சிம்ம ராசிக்கு மாறுகிறார். உங்கள் யோக காரகனான சுக்கிரன் ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று அன்று மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு மாறுகிறார். சுக மற்றும் லாப அதிபதியான செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் கன்னி ராசியில், அதாவது பாகிஸ்தானத்தில் இருக்கிறார். குரு இந்த மாதம் முழுவதும் மிதுன ராசியில் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். உங்கள் ராசி அதிபதியான சனி மீன ராசியில் இருக்கிறார். இதன் மூலம் உங்களுக்கு ஏழ ஏழரை சனியின் தசை முழுமையாக முடிவடைகிறது. ராகு மற்றும் கேது, ராகு இரண்டாம் வீட்டிலும் கேது எட்டாம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். மகர ராசி அன்பர்களே, ஏழரை சனி முடிந்ததால் உங்களுக்கு அபாரமான தைரியமும் மன அமைதியையும் மீண்டும் வந்து சேரும். ராசி அதிபதி சனியும் செவ்வாயும் நல்ல நிலையில் இருப்பதால் உங்களுக்கு பலம் கூடும்.
ஆனால் ராகு, குரு மற்றும் கேதுவின் நிலை காரணமாக சில துறைகளில் நீங்கள் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். மாதத்தின் முதல் மூன்று வாரங்கள் சற்று கடினமாக இருக்கும். உங்கள் யோக காரகனான சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருப்பதால் வேலைகளில் திருப்தி குறைந்து தடைகள் வரலாம். ஆகஸ்ட் இருபத்தி ஒரு ஒன்றுக்கு பிறகு சுக்கிரன் ஏழாம் வீட்டிற்கு வருவதால் நிலைமை மாறும். வியக்கத்தக்க முன்னேற்றங்கள் உண்டாகும். தொழிலில் சாதகமான மாற்றம் வரும். பிரச்சனைகள் நீங்கும். நிதி ரீதியாக இது ஒரு சாதகமான நேரம். ஆனால் இரண்டாம் வீட்டில் ராகுவும் ஆறாம் வீட்டில் குருவும் இருப்பதால் பணம் சம்பாதிக்க கடினமாக உழைக்க வேண்டும். எதிர்பாராத செலவுகளும் வரலாம். மாத இறுதியில் சூரியன் மற்றும் கேதுவின் சேர்க்கை செலவுகளை மேலும் அதிகரிக்கும். முதலீடுகளுக்கும் சொத்து வாங்குவதற்கும் இது சரியான நேரம் கிடையாது. எனினும் லாபாதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் கடினமான நேரத்திலும் உங்களுக்கு வருமானம் வந்து சேரும். இந்த மாதம் குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஏழரை சனி நீங்குவதால் குடும்ப உறுப்பினர்களுடனான உறவு மேம்படும். முழு ஆதரவு கிடைக்கும். நான்காம் அதிபதி செவ்வாய் நல்ல நிலையில் இருப்பதால் வீட்டில் அமைதியையும் சுப காரியங்களும் நடக்கும். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு வாழ்க்கை துணையுடன் உறவு வலுப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாதத்தின் முற்பகுதியில் சிறப்பாக இருந்தாலும் எட்டாம் வீட்டில் கிரகங்களின் தாக்கம் வயிற்று பிரச்சனைகள், தலைவலி போன்றவற்றை ஏற்படுத்தலாம். மன அழுத்தம் மற்றும் இரத்த அழுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உடல் ஆரோக்கியத்தில் அலட்சியம் காட்ட வேண்டாம். எட்டாம் வீட்டில் சூரியன் மற்றும் கேதுவின் சேர்க்கை கவனக்குறைவை ஏற்படுத்தும். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களை தரும். முதல் இரண்டு வாரங்கள் கடின உழைப்பு தேவை. வருமானம் குறைவாக இருக்கலாம். பெரிய முதலீடுகள் மற்றும் புதிய ஒப்பந்தங்களை ஒத்திவைப்பது நல்லது. மாணவர்களுக்கு இது ஒரு சவாலான மாதம். முதல் மூன்று வாரங்கள் படிப்பில் ஆர்வம் குறையலாம். ஆனால் நீங்கள் மன உறுதியுடனும் விடாமுயற்சியுடனும் படித்தால் நல்ல பலன்களை பெறலாம். மாதத்தின் கடைசி வாரத்தில் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். ராகு மற்றும் கேது தினமும் துர்கா ஸ்தோத்திரம் மற்றும் கணபதி ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது நல்லது. குரு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சிவன் கோயிலுக்கு சென்று குருவை வழிபடுவது கடன்கள் மற்றும் ஆரோக்கிய பிரச்சனைகளை குறைக்கும். சூரியன் தினமும் காயத்ரி மந்திரம் அல்லது ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வது ஆரோக்கிய குறைபாடுகளை நீக்கும். சனி ஒவ்வொரு சனிக்கிழமையும் அனுமன் சாலிசா பாராயணம் செய்து ஏழைகளுக்கு உதவுவது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். இந்த மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்களும் சிறப்பான முன்னேற்றங்களும் உண்டாகட்டும். எல்லாமே நல்லபடியாக நடக்க வாழ்த்துக்கள்.